ஓம் சாந்தி. 6/2/26. Murli Baba நினைவில் இருந்து நம்ம கேட்கலாம். Murli கேட்கறதுக்கான விதி கூட பாபா சொல்லியிருக்கார். ஆத்மஸ்திதியிலிருந்து கேளுங்க. ஆத்மஸ்திதி என்பது முன்னேறும் கலையை கொடுக்கக்கூடியது. எப்பொழுதுமே யாரை பார்த்தாலும் ஆத்மஸ்திதியிலிருந்து பார்க்கணும். Murli கேட்டாலும் நான் ஆத்மா, பாபா எனக்கு வாணி சொல்றார். அந்த ஆத்மஸ்திதிங்கிறது சடுத்தி கலாவில் நம்மளை கொண்டு போகுது. பிரம்மா பாபா கூட ஃபஸ்ட்டு பயிற்சி அதான் செஞ்சார், ஆன்மீக பயிற்சி. அதே போல் அவருடைய முக வம்சாவளி நாமும் கூட சத்தியுக ராஜ்யத்தை அடையணும், அவரோட வரணும்னா அவரை போல பயிற்சி நாம செய்ய வேண்டும். தலைப்பு, மீட்டே பச்சே அபி யே சடுத்தி கலா கா சமய் ஹே. இனிமையான குழந்தைகளே, இது உங்களுடைய ஏறும் கலையான நேரமாகும், ஏறும் கலைக்கான நேரமாகும். பாரத் கரீப் சே சாகார் பன்தா ஹே. தும் பாபா சே சத்தியி பாதுஷாஹி கா வர்ஷா லே லோ. பாரதம் ஏழைகளிலிருந்து செல்வந்தனாக ஆகிறது. ஏழையான ஒரு பாரதம் செல்வந்தனாக ஆகுது. நீங்கள் பாபாவிடமிருந்து சத்யுக ராஜ்யத்தின் ஆஸ்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஸ்டின், बाप का कौन सा टाइटल ஸ்ரீ கிருஷ்ண को नहीं दे सकते? பாபாவினுடைய எந்த ஒரு டைட்டில் பட்டம் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கொடுக்கவே முடியாது. பாப் ஹே கரீப் நிவாஸ், ஏழை பங்காளன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் யாருக்கு கொடுக்க முடியாது? கிருஷ்ணருக்கு கொடுக்க முடியாது. ஸ்ரீ கிருஷ்ண கோ ऐसे नहीं कहेंगे वह तो बहुत धनवान है. கிருஷ்ணர் யாரு? மிகப்பெரிய செல்வந்தர், நம்பர் 1 பிரின்ஸ் அவர்தான் உலகத்திலேயே. உன்கே ராஜ்யமே சப் சாகுகார். அவருடைய ராஜ்யத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பணக்காரவங்க. பாப் ஜப் ஆத்தே ஹே தோ சப்சே கரீப் பாரத் ஹே. பாபா எப்போ வராரோ அப்போ சப்சே கரீப், எல்லாத்த விட பாரதம் ஏழ்மையாக இருக்கு, அந்த நிலையில வரார். பாரத் கோஹி சாகார் பனாத்தே, அப்பதான் அவர் பாரதத்தை செல்வந்தனாக ஆக்க முடியும். தும் கேத்தே ஹோ ஹமாரா ஹமாரா பாரத் ஸ்வர்கதா, நீங்க சொல்றீங்க எங்க பாரதம் ஸ்வர்க பூமியாக இருந்தது. அபி நஹி ஹே, இப்ப இல்லை. ஃபிர்சே பன்னே வாலா ஹே, மீண்டும் சொர்க்க பூமியாக ஆகப் போகிறது. கரீப் நிவாஸ் பாபா he Bharat கோ ஸ்வர்க பனாத்தே ஹே. ஏழை பங்காளன் பாபா தான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குறார். பாடல் ஆகீர் வதின் ஆயா ஆஜ். அந்த கடைசி நாள் இன்று வந்தடைந்து விட்டது. எந்த கடைசி நாள்? நேரம் என்ன சொல்லுது? இதை நம்ம ஃபீல் பண்ணணும். ஓம் சாந்தி. மீட்டி மீட்டி ரூஹானி பச்சோனை கீத்து சுனா. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாட்டை கேட்டீங்க. ஜெய்சே ஆத்மா குப்த ஒரு ஷரீர் பிரத்யக்ஷ. இப்படி ஆத்மா குப்தமாக இருக்குது, மறைமுகமாக இருக்குது. இந்த சரீரம் பிரத்யக்ஷ ரூபத்தில் இருக்குது, சரீரத்தை பார்க்க முடியுது. ஆத்மா இன் ஆங்கோ சே தேக்னே மே நஹி ஆத்தி ஹே இன்கார்கினேட்டோ. பாபா சொல்றார், ஆத்மாவை இந்த கண்களால் பார்க்க முடியாது, ஏன்னா குப்தமானது. ஹே ஜரூர் பரந்து ஷரீர் சே டக்கி ஹுயி ஹே, इसलिए कहा जाता ஆத்மா குப்த ஹே. ஆத்மா இருக்கிறது நிஜம், உண்மைதான். ஆனால் இந்த சரீரத்துக்குள்ளார மூடப்பட்டிருக்குது. ஆகவே சொல்லப்படுது ஆத்மா குப்தமானது என்று. ஆத்மா குது கேத்தி ஹே மே நிராகார் ஹூம். ஆத்மா ஸ்வயம் கூறுகிறது, நான் நிராகாரமாக இருக்கின்றேன். யஹா சாக்கார் மே ஆக்கர் குப்த பனி ஹூம். இந்த சாக்கார உலகத்தில் இருந்தாலும் நான் குப்தமாக இருக்கின்றேன். ஆத்மாவுக்கு நிராகாரி துனியா. ஆத்மாக்களுடைய வீடு நிராகார உலகமாகும். உஸ்மே தோ குப்தக்கி பாத் நகி. நிராகார உலகத்தில் குப்தத்துக்கான விஷயமே இல்லை. பரம்பிதா பரமாத்மா பி வஹா ரஹ்தே உன்கோ கஹா ஜாத்தா சுப்ரீம். பரம்பிதா பரமாத்மாவும் அந்த சிவலோகம் ஆத்மலோகத்தில் இருக்கிறார். அவரை நாம் சுப்ரீம் உயர்ந்தவர் என்று அழைக்கின்றோம். ஊஞ்ச்தி ஊஞ்ச் ஆத்மா பரேத்தே பரே ரேனேவாலா பரமாத்மா. உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மா, அதிமேலான உயரத்திலும் உயரமான இடம் பரம்தாமம். அங்கே பாபா வசிக்கின்றார். அவருக்கு பேரு பரம் ஆத்மா என்று சொல்லப்படுது. அவரும் ஆத்மா தான், ஆனால் அவருக்கு பேரு பரம் ஆத்மா.
बाप कहते हैं जैसे तुम गुप्त हो मुझे भी गुप्त आना पड़े. பாபா கூறுகிறார், எப்படி நீங்கள் ஆத்மா குப்தமாக அந்த சரீரத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கீங்களோ அதே போல் நானும் குப்தமாக வர வேண்டி இருக்குது. மே கர்ப்ப ஜெயில் மே ஆத்தா நகி ஹூம். ஸ்ரீ பரமாத்மா சொல்றார், நான் கர்ப்ப ஜெயிலில் உங்களைப் போல் நான் வருவதில்லை. மேரா நாம் ஏகி ஷிவ் சலாத்தா. என்னோட பேர் எப்போதுமே சிவன்கிற பேரில் தான் எனக்கு மகிமை இருக்குது. மே ஸ்தன்மே ஆத்தாகும் தோபி மேரா நாம் நகி பதல்தா. நான் இந்த பிரம்மாவின் உடலில் வந்தாலும் என்னுடைய பெயர் மாறுவதில்லைன்னு சொல்றார் பாபா. எப்போதுமே அவர் பேர் என்ன? பரம் ஆத்மா சிவன். அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ड्रामा के आदि मध्य अंत का ज्ञान बुद्धि में रखते हुए सब चिंताएं छोड़ देनी है. டிராமாவின் ஆதி மத்திய அந்திம ஞானத்தை புத்தியில் வைத்து அனைத்து கவலைகளையும் விட்டுவிடுங்கள். ஏக் சதோபிரதான் பன்னைக்கு சிந்தா ரக்னி ஹே. ஒரே ஒரு சதோபிரதான் ஆகுவதற்கான கவலை மட்டும் இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் பாயிண்ட், गरीब निवास बाबा भारत को गरीब से साकार बनाने आया है. ஏழை பங்காளன் பாபா பாரதத்தை ஏழ்மை நிலையிலிருந்து செல்வந்தனாக ஆக்குவதற்காக வந்திருக்கார். உன்கா பூரா பூரா மதத்கார் பன்னா ஹே. பாபா வந்துள்ளார், அவருக்கு நாம் முழுமையிலும் முழுமையான உதவியாளராக ஆக வேண்டும். अपनी नई दुनिया को याद कर सदा खुशी में रहना है. தன்னுடைய புது உலகத்தை நினைவு செய்து சதா நீங்கள் குஷியில் இருக்க வேண்டும். வரதானம், दिल में सदा एक राम को बसाकर सच्ची सेवा करने वाले मायाजीत विजय भव. உள்ளத்தில் சதா ஒரு ராமர் பாபாவை உள்ளடக்கி உண்மையான அவருக்கு சேவை செய்யக்கூடிய மாயாஜீத் வெற்றியாளர் ஆகுங்கள். ஹனுமான் கி விசேஷத்தா திக்காத்தே ஹே. ஹனுமானுடைய விசேஷத்தன்மையை காண்பிக்கிறார்கள். என்ன காண்பிக்கிறாங்க? சதா சேவாதாரி மகாவீர்தா. எப்போதுமே அவர் சேவாதாரியாகவும் மகாவீரராகவும் இருந்தார். इसलिए खुद नहीं जला लेकिन पूंछ द्वारा லங்கா ஜலாதி.
அவர் எப்பொழுதுமே சேவாதாரியாக மகா வீரராக இருந்ததால் தன்னை அழித்து கொள்ளாமல் தன்னுடைய வாள் மூலமாக லங்காவை அழித்து விட்டார். तो यहाँ भी जो सदा सेवादारी वही माया के अधिकार को खत्म कर सकते. இங்கே அதே போல யாரு பாபாவுக்கு உண்மையான சேவாதாரிகளாக இருக்கின்றார்களோ அவர்களே மாயாவினுடைய அதிகாரத்தை அழிக்க முடிகின்றது. जो सेवादारी नहीं वो माया के राज्य को जला नहीं सकते. யாரு சேவா பண்ணல பாபாவுக்கு அவர்களால மாயா ராஜ்யத்தை அழிக்க முடியாது, எரிக்க முடியாது. ஹனுமான் கே தில் மே சதா ஏக் ராம் பஸ்தா தா. ஹனுமானின் உள்ளத்துல சதா ஒரு ராமர் அடங்கியிருந்தார். தோ பாப் கே சிவாய் அவர் கோய் தில் மே நா ஹோ. பாபாவை தவிர வேறு யாருமே அவருடைய உள்ளத்துல இருக்க முடியாது. அப்பனே தேகு கி ஸ்மிருதி பி நா ஹோ. தன்னுடைய தேகத்தோட நினைவு கூட மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் மாயாஜீத் வெற்றியாளராக ஆகுவீர்கள். ஸ்லோகன்: जैसे आत्मा और शरीर कंबाइंड है ऐसे आप बाप के साथ कंबाइंड रहो. எப்படி ஆத்மா மற்றும் சரீரம் இணைந்திருக்கின்றதோ அவ்வாறு பாபாவும் நீங்களும் எப்பொழுதுமே கூடவே கம்பைண்டாக இணைந்திருங்கள். சரீரமும் ஆத்மாவும் எப்படி சேர்ந்திருக்குதோ அதே போல் பாபாவும் நாமும் கம்பைண்டாக இருக்க வேண்டும். அவ்யக்த இஷாரா: एकता और विश्वास की विशेषता द्वारा सफलता संपन्न बनो. ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையினுடைய விசேஷ தன்மை மூலமாக வெற்றி நிறைந்தவராக ஆகுங்கள். संगठन में हरेक की विशेषता को देखना है. பாபா சொல்றாங்க, குழுவில் ஒருவர் மற்றவரின் விசேஷத்தன்மை, நன்மையை, நல்லதை பார்க்க வேண்டும். விசேஷத்தா ஹி கிரகன் கர்னா ஹே. விசேஷ தன்மையையே கிரகிக்க வேண்டும். கம்ஜோரியோं को மிட்டானே கா பிரயத்தன் கர்னா ஹே. பலகீனங்களை அழிப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். யஹி விதி ஹே. இதுதான் ஒரு நல்ல வழியாகும். எதுக்கு? ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக. ஏகத்தா ஒரு சங்கட்டன் மஜ்பூத் கர்னே கி ஹே.
பாபா சொல்றாங்க, ஒற்றுமையையும் மற்றும் தன்னம்பிக்கை நம்பிக்கையையும் கொண்டு வருவதற்கான உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வழியாகும். जैसे आप सबका उठना बोलना चलना एक जैसा है या सबकी एक जैसी बातें, एक ही गति, एक ही रीति, एक ही नीति है, ऐसी संस्कार भी समान दिखाई दे. எப்படி உங்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் எழுவது, பேசுவது, நடப்பது ஒன்று போல இருக்கின்றதோ அவ்வாறு அனைவரினுடைய ஒற்றுமையில ஒரே விஷயங்கள் இருக்கணும். ஏன்னா இது ஒரே இயக்கம், ஏகி ரீதி ஒரே பழக்க வழக்கம், ஏகி நீதி ஒரே கொள்கை, ஐசே he Sanskar B Saman திக்காய் தே. அந்த மாதிரி நம்ம சன்ஸ்காரங்கள் கூட ஒரே மாதிரி தென்பட வேண்டும். भिन्नता होते भी एक दो में विश्वास रख सबके विचार को सत्कार दो. வேற்றுமையிலும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வைத்து அனைவரின் கருத்துகளுக்கும் சத்கார் தோ மரியாதை கொடுங்க. எஹி ஏகத்தாக்கா ஆதார் ஹே, இதுவே ஒற்றுமையினுடைய ஆதாரமாகும். ஓம் சாந்தி.